அப்படி பார்த்தா நாங்க 2 பேரும் தான் சாப்பிட்ருக்கோம். எங்க 2 பேர் சாப்பாடு இன்னைக்கு மிஞ்சிருச்சு, அவ்வளோதானே? தண்ணி ஊற்றி வைங்க. நான் எப்பவும் காலைல பழைய சோறு தானே சாப்பிடுவேன். எனக்கு கொடுத்தீங்கன்னா காலைல சாப்பிட்ற போறேன். அதுக்கு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகணும்?
ஏப்பா, அவங்க வெளியாளுங்க, அவங்க வீட்டுக்கு போய் எதுக்கு சாப்பிடணும்னு கேக்குறேன்.
மா, தினமா ஒன்றும் வெளியாள் கிடையாது. அவங்களும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க மாதிரி தான். சும்மா தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா. வர வர இந்த விஷயத்தை நீங்க பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது.
மாமா
லேய் மாப்ள, ஏய் ஏய், இப்போ எதுக்கு கோவப்பட்டு போற? லேய்
பாருங்க அத்தை, தனம் வெளியாள் இல்லனா அப்ப மாமா என்னதான் சொல்ல வராரு? அவங்க நமக்கு என்ன சொந்தக்காரங்களா இல்ல ரத்த சொந்தமா? என்னதான் அத்தை சொல்ல வராரு?
நானும் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தாண்டி இருக்கேன்.
தனத்தோட வண்டியில நான் தான் போதை மருந்து வைக்க சொன்னேன். அவங்களோட ஆட்டோல வச்சு அவங்க கடத்தின மாதிரி செட்டப் பண்ணேன். அவங்கள வாகன சோதனையில மாட்ட வச்சேன். அண்ணே கொஞ்சம் இங்க வாங்க.
என்ன
உங்க ஃபோன் கொஞ்சம் கொடுங்க, ஒரு கால் பேசிட்டு தரேன்.
சார், ஜெயிலருக்கு தெரிஞ்சால் ஏதோ பிரச்சனை ஆகிடும்.
அட நீங்க கொஞ்சம் கொடுங்கண்ணே. ஜெயிலரே நம்ம ஃப்ரெண்டு தான், நீங்க கொடுங்க,
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, பார்த்து சீக்கிரம் பேசிட்டு கொடுங்க.
நான் பார்த்துக்கிறேண்ணே.
ம்.
ஹலோ
மாப்பிள்ள, நான் சுதாகர் பேசுறேன்.
சொல்லு மாமா.
கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பாட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியா, ஆர்டிஓவா, அரசாங்கம் மூலமா ஒரு சம்பளம், சந்தோஷமா நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா வேட்டி வைக்கிற மாதிரி அவ என்ன ஜெயிலுக்கு அமிச்சிட்டா. அவளை சும்மா விடக்கூடாது மாப்பிள்ள.
எல்லாம் புரியுது மாமா.
எல்லாம் சரியா போயிட்டு இருக்கப்ப எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்து அவளை காப்பாத்திட்டான். அவன் யாரு என்னன்னு விசாரிச்சியா?
நான் விசாரிச்சிட்டேன் மாமா. அவள் எவனோ கதிர்னு ஒரு சமயக்காரனா. கொஞ்ச நாளாக அவ கூட தான் ஃப்ரெண்டாக பழகிட்டு இருக்கான் போல இருக்கு. அவன் தான் அவளை காப்பாற்றிருக்கான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத மாமா. இந்த நிமிஷத்துலேருந்து அந்த கதிரும் எனக்கு எதிரி தான். அவனையும் நான் சும்மா விட மாட்டேன் மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
விட்டுறாத மாப்பிள.
ஏய் கதிரு, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ஆ ஆ தனோ, கொஞ்சம் சூடா இருக்கும், சூடு பொறுத்துக்கோ.
சரிங்க அத்தை.
பொறுத்துக்கோமா.
வலிக்குது.
சரியாயிடும், கொஞ்சம் பொறுத்துக்கோடா. ச்சே, மனசாட்சியே இல்லாம ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம எப்படி அடிச்சிருக்காங்க. அவங்களாம் நல்லா இருப்பாங்களாமா? அவங்க குடும்பத்துல எல்லாம் பொம்பளைங்க இருக்க மாட்டாங்களா? அடிச்சவங்களும் பொம்பளைங்க தானே? அடிச்சா ஒரு பொம்பளை எவ்வளவு தாங்குவா தாங்க மாட்டான்னு அவங்களுக்கு தெரியாதாமா? ஒரு தப்பும் செய்யாம நியாயத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, உன்னை போய் இப்படி அடிச்சிருக்காங்களேம்மா.
அத்தை வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோ,
வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா. தவிட்டு ஒத்தடம் கொடுக்குறேன், இது சூடு படப்பட கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும், கொஞ்சம் பொறுத்துக்கோமா.
ஏக்கா,
ஆ, என்ன மரகதம்?
சண்முகம் தம்பியையும் தானே போலீஸ் அடிச்சிருப்பாங்க. சண்முகம் தம்பி நமக்காக பேச போய் போலீஸ் உள்ள கூட்டுன்னு போய் அடிச்சாங்கன்னு மாறி சொன்னதா சொன்னலக்கா. அப்ப தம்பியோட உடம்புலயும் காயம் இருக்கும்ல.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன் மரகதம். ஒரு நிமிஷம் இரு. இந்தா, நீ தனத்துக்கு ஒத்தடம் கொடு. ஏய் சௌந்தர்யா, ஏய் சௌந்தர்யா, கொஞ்சம் இங்க வாடி.
என்னம்மா? இதோ வரேம்மா. அத்தை மெதுவா.
இரு இரு,
மா, என்னம்மா?
இந்தா, இந்த துணியில கல்லுப்ப கட்டி சூடு பண்ணி தரேன். நீ போய் தம்பிக்கு உடம்புல எங்கெல்லாம் வீங்கி இருக்கோ அங்க வச்சு ஒத்தடம் கொடு.
நானா?
பின்ன நீ போகாம வேற யாரு போவாங்க? எடுத்துட்டு போய் ஒத்தடம் கொடு. என்ன, நான் இப்ப சூடு பண்ணி தரேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், கொஞ்சம் பொறுத்துக்கோ.
அத்தை.
ஆ, சூடாக்கி இந்தா, எடுத்துட்டு போய் ஒத்தடம் கொடு. சூடா இருக்கு. ஏய் போடி, இந்தா போ, சீக்கிரம் போ.
ம்.
ஆ, இன்னும் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
அத்தை மெதுவா.
ஆ, எப்படிமா இப்படி ஒரு வலியை தாங்கிக்கிட்ட?
ஒன்னே ஒண்ணுதாத்த மனசுல இருந்துச்சு. அவங்க அவ்வளோ அடி அடிச்சு செய்யாத தப்ப ஒத்துக்கோன்னு சொன்னாங்க. உசுரே போனாலும் செய்யாத தப்ப மட்டும் ஒத்துக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். அதனாலதான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டேன்.
ச்சே, படுபாவிங்க எப்படி அடிச்சிருக்காங்க. ச்சே.
ஹலோ, ஷர்ட்டை கழட்டுங்க.
சௌந்தர்யா, நீ ஏன் என்ன சேட்டை கழட்ட சொல்ற?
ஹலோ, ஒத்தடம் கொடுக்கறதுக்காக ஷர்ட்டை கழட்ட சொன்னேன், புரியுதுல?
ஓ ஓ ஓ, அப்போ நீ ஏன் எனக்கு ஒத்தடம் கொடுக்க போற?
ம்.
Okay okay. ஐயோ, ஆமா ஆமாமா, தாயே இருமா, நீ ஒத்தடம் கூட வைக்க வேணாம். நீ பண்ற இந்த ஒத்தடத்துல இந்த வலி போய் தீக்காயம் வலி வந்துரும் போல இருக்கு. இங்க பாரு, தயவு செஞ்சு சொல்றேன், நீ எதுவுமே செய்ய வேணாம் தாயே, போ.
என்ன ரொம்ப சுடுதா?
சுடுதுங்கிறதுனாலதாம்மா சொல்றேன்,
சரி, நான் சுடாம வைக்கிறேன்.
சுடாம வைக்கணும். ஆ.